நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். பூரம் நட்சத்திரம் மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பான பொதுவான ராசி பலன்கள். அது என்ன சார் சிறப்பான பொதுவான ராசி பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில சிறப்பான கூடுதலான தகவல் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பூர நட்சத்திரத்துக்கு பேரே வாழ தெரியாத பூரம்னு பேர். அப்படி தான் நீங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
கிடைச்ச வாழ்க்கையை உங்களுக்கு பயன்படுத்த தெரியல. ஸோ கோபத்தை குறைச்சிக்கோங்க. கோபத்தினால நீங்கள் இழக்க வேண்டியது நிறைய இருக்குது இந்த மாசி மாதத்தில். மாசி மாதத்தில் நீங்கள் கோபத்தை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா எல்லா ஆதாயங்களும் எல்லா அனுகூலங்களும் உங்களை தேடி வரும். பூரம் புண்ணியம் பண்ணா தாங்க பூரத்தில் பிறக்க முடியும். அப்படிப்பட்ட பூர நட்சத்திரக்காரங்க கஷ்டங்களால் கண்ணீர் விடும் மாதம் மாசி மாதம். அந்த கஷ்டங்கள் யாரால்? உங்களால் நீங்கள் உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டது. கணவன் மனைவி பிரச்சனைகள். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், உழைச்சி தான் தீரணும், உழைச்சே தான் தீரணும். உழைப்பு இருந்தால் உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. இந்த மாதம் மட்டும், இந்த மாசி மாதத்தில் மட்டும் கடுமையான உழைப்பை போடுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. மன கவலைகள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க போகுது மாசி மாதத்தில். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. தேவையற்ற கவலைகளை உடம்புல சுமந்தீங்க அப்படின்னா, அது மனசில் சுமந்தீங்கன்னா உடல் பிரச்சனைகளை மாறும். கண்டகச்சனி ஏற்கனவே உங்களுக்கு நாம் வேலையை நாம தான் பார்க்கணுன்ற முடிவுக்குவாங்க. அதாவது ஒரு கணவனாக இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு மனைவி கிட்ட வேலை சொல்லாதீங்க, நீங்களே எடுத்து செய்யுங்க. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எண்ணெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.